வணக்கம் அன்பு நண்பர்களே, நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சுட்டெரிக்கும் இளவேனிற் காலத்தில் இன்றைய தினம் ஆங்கில மாதம் மார்ச் மாதம் இருபத்தைந்தாம் தேதி, Tamil மாதம் பங்குனி பன்னிரெண்டாம் தேதி, புதன்கிழமை, பிரதமை திதி, ரேவதி நட்சத்திரம், பிராமியம் நாமயோகம், பவம் கரணம் ஆகிய சுபதினத்தில் இன்றைய தினத்தினுடைய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களையும் பன்னிரெண்டு ராசிகள் ரீதியாக பார்ப்போம். நேர்களே, இன்றைய தினமானது கோச்சார சந்திரன் ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிப்பதால் இன்றைய தினம் சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே சிம்மராசிக்காரங்க உத்தர நட்சத்திரம் ஒன்று, பூரம், மகம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் இன்றைய தினம் முக்கியமான முடிவுகளில் கையெழுத்து போட வேண்டாம், கோப்புகளில் கையெழுத்து போட வேண்டாம். முக்கியமாக இன்றைக்கி எந்த ஒரு முக்கிய நிகழ்வுகளையும் பண்ண வேண்டாம். இன்றைய ராசி பலனை முதலில் பார்ப்போம். மேஷ ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பணவரவு உண்டாகும். அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக திருப்பணிகள் மேற்கொள்வீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அம்மாவின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு அம்மாவினுடைய ஆரோக்கியத்தில் கவனம்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரோஹிணியில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். மிருகசீடத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பருடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு உதவிகள், நண்பர்கள் உறவினர்கள் வகையில் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக தான் இன்றைய தினம் இருக்கும். மிருகசீடத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் வகையில் உதவிகளும் ஒரு நல்ல கல்யாண விஷயத்துக்கு போன்ற விஷயங்களில் உங்களுக்கு நல்ல சிபாரிசு கிடைக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு மருத்துவ செலவு உண்டாகும். கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு வீண் வம்பு வழக்கு குழப்பங்கள்லாம் நிறைந்த நாளாக இருக்கும். பூசத்தில் பிறந்தவர்களுக்கு பழைய கடன்கள் வசூலாகும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் வீண் குழப்பங்கள் உண்டாகும். இன்றைய தினம் கடகராசிக்காரங்களுக்கு குழப்பம் நிறைந்த நாளாக இருக்கும். அதனால் முக்கியமான முடிவுகளை இன்று எடுப்பது தவிர்ப்பது நல்லது. சிம்மராசி பொறுத்தவரை இன்றைய தினம் புதிய முதலீடுகள் லாபத்தை தரும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் உண்டாகும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் லாபத்தை தரும். உத்திரம் ஒன்றாவது பகுதியில் பிறந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். போக்குவரத்தில் கவனத்தில் சில குறைபாடு காரணமாக உடைமைகளை துளைத்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னியாராசி பொறுத்தவரை இன்றைய தினம் வந்து தேவையற்ற வீணலைச்சல் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை யோகம் உண்டாகும். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கவனக்குறைவு காரணமாக போக்குவரத்தில் ஏதேனும் ஒரு சிறு காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீணலைச்சல் உண்டாகும்.
துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் வந்து உதவிகள் கிடைக்கும், ஆனால் சிரமங்களும் கிடைக்கும், ரெண்டுமே கிடைக்கும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும். ஒரு வேலையை செய்வதற்கு முன்பு நாம் இந்த இடத்துக்கு வருகிறோம் என்று முன்னறிவிப்போடு முன்னோட ரொம்ப கேர்ஃபுல்லாக போனீங்கன்னா அந்த விஷயத்தை தவிர்க்கலாம். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர்கள் உதவிகள் கிடைக்கும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் குழப்பம் அதிகரிக்கும். விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் வங்கி சேமிப்பு அதிகரிக்கும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் குழப்பமெல்லாம் அதிகரிக்கும். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு சிந்தனையில் தடுமாற்றம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினத்தில் செயல்கள் வெற்றி பெறுவதற்கு அதிகமாக செலவழிக்க வேண்டியிருக்கும். பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் லாபம் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினமானது பயனற்ற வெளியூர் பயணம் உண்டாகும். எனவே வெளியூர் போகும்போது அவர் இருக்காரா இல்லையான்றதை ஃபோன் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு போங்க. மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் காரியம் காரியங்கள் அனைத்தும் எளிதாக நிறைவேறக்கூடிய நாளாக இன்று இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பெரியவர்களுடன் சண்டை சச்சரவுகள் வேண்டாம், தவிர்க்க வேண்டும். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் மனதிற்கு நிகழ்வு நல்ல நிகழ்வை தரக்கூடிய நாளாக இன்று இருக்கும். சதயத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் நினைத்திருந்த காரியங்கள் ஒன்றொன்றாக நடைபெறும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு செய்தொழிலில் கவனம் தேவை. மீன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் கோபமும் எரிச்சலும் அதிகரிக்கும். உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு மனதில் கோபமும் எரிச்சலும் அதிகரிக்கும். எனவே இன்று டென்ஷன் ஆகாமல் முக்கியமான முடிவுகளை எடுங்க. இன்னைக்கு இயற்கையாகவே நீங்கள் டென்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் பங்குனி மாதம் முதல் பிரதமை, அதாவது அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மைத்திர மாத விசேஷங்கள். பங்குனி மாத அமாவாசைக்கு அடுத்த நாள் வருகின்றது தான் இந்த மைத்திர சுத்த பிரதமை. இன்று சந்திரமானப்படி இந்த மாதத்தினுடைய முதல் மாதம் யுகாதி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தெலுங்கு பேசக்கூடிய தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு, தெலுங்கு பேசக்கூடிய நண்பர்களுக்கு யுகாதி திருநாள் வாழ்த்துக்கள். Adithya தொலைக்காட்சி சார்பாகவும், Adithya பணி சன் தொலைக்காட்சி சார்பாகவும், Adithya தொலைக்காட்சி சார்பாகவும், Adithya நிறுவனத்தில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் யுகாதி பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் உகாதி பண்டிகை தெலுங்கு பேசும் மக்களால் தெலுங்கு வருடப்பிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினம் நீங்கள் வந்து பூஜை ஆரம்பம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு முதல்ல ஒம்பது நாட்கள் வந்து வசந்த நவராத்திரிம்பாங்க. நவராத்திரி வந்து பார்த்திங்கன்னா அந்த தீபாவளிக்கு முன்னாடி பண்ணுவாங்க. அது வந்து ஐப்பசி மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி. அதுபோல் நவராத்திரி பூஜை இன்று வந்து வட மாநிலத்துக்காரங்க பண்ணுவாங்க. ஸோ இன்று வந்து ராமநவமி கர்ப்போஸ்தானம்னு சொல்லுவாங்க. இன்று தான் வந்து ராம சுவாமிக்கு ஒன்பது அல்லது பத்து நாட்கள் இன்று முதல் பரிவாரம் கட்டி சிவ ஆலயங்கள்லையும் பெருமாள் ஆலயங்கள்லையும் இன்று வந்து சிறப்பான விசேஷங்கள் பண்ணுவாங்க. ஸோ இன்று யுகாதி பண்டிகை என்று ராமரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இன்று ஸ்ரீ ராம நவமி என்று அழைக்கப்படுகிறது. இன்றைய தினம் இஷ்டின்னு சொல்லக்கூடிய நெருப்பு விஷயங்களில் இந்த புண்ணிய நெருப்புகள்லாம் யாக நெருப்புகள்லாம் பண்ணுவாங்க. சமிதா ஔஷத பானம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வும் இன்றுதான். இன்றைய தினம் என்னெல்லாம் செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள், பிரதமை திதியில் செய்யக்கூடிய விஷயங்கள்னு சொல்லக்கூடிய உலோகம், கருங்கல், மரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்தல், சித்திர வேலைப்பாடுகள் செய்வது இன்றைய தினத்தில் சிறப்பு தரும். அதே போல் இன்றைய தினத்துடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள்னு சொல்லக்கூடிய இன்றைய தினத்தில் ருதுசாந்தி, பூ முடிக்க, பெயர் சூட்ட, காது குத்த, அன்னப்பிரதர்சனம், உபநயம், விவாகம், ஆபரணம் இது போன்ற விஷயங்களை செய்வதற்கு இன்றைய நாள் சிறப்பான நாள். மாதமான பெண்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சியும் இன்றுதான் செய்வார்கள். வாஸ்து சாந்த பூஜை எல்லாம் செய்வார்கள். நேயர்களே, பன்னிரெண்டு ராசி பலன்களை பார்த்தோம். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம். யுகாதியினுடைய விஷயங்களையும் பார்த்தோம். இன்றைய யுகாதி பண்டிகை அன்று இன்றைய நேயர்களுடைய கேள்விகளுக்கு நேயர்களின் கேள்விக்கு நல்ல பதிலை பார்ப்போம். இன்றைய முதல் கேள்வியாளர் பெயர் ராக்ஃபோர்டு நாகராஜன். சார் வணக்கம். என்னுடைய பிறந்த தேதி அஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி ஒன்று, நாமக்கல்லில் பிறந்திருக்கேன். சேந்தமங்கலம் ஹாஸ்பிட்டல். விடியற்காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம். ஸோ அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், மகர ராசி, ரிஷப லக்கணம். ஸோ அவருடைய கேள்வி என்ன கேட்டிருக்காருன்னா, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், இதை ஒன்று மட்டும் சொல்லுங்கள் சார், வேறு எதுவும் வேண்டான்னு இருக்காரு. ஸோ உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது வேலை இந்த ஆண்டு ஜூன் ஜூலை மாதங்களில் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ ஒரே ஒரு பரிகாரம் மட்டும் சொல்கிறோம், அதை பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் லாடு வந்து செவ்வாய் வந்து பலம் குறைந்திருக்கு, அதனால தான் வேலை கிடைக்க தாமதமாயிட்டிருக்கு. ஸோ வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் சிகப்பு கலர் அரளி மாலை வாங்கி போட்டு பூஜை பண்ணுங்கள். உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த ஜூன் ஜூலையில் வேலையோட அடுத்த மெயில் அனுப்புவீங்க. அடுத்த கேள்வியாளரை சந்திப்போம். நேயர்களே, நம்முடைய அடுத்த கேள்வியாளரை சந்திப்போம். அவர் பேர் கோகுல் ஜனார்த்தனன். பிறந்த தேதி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு, பிறந்த ஊர் சிவகாசி, ரெண்டு மணிக்கு பிறந்திருக்கார். இவருடைய கேள்வி, சார் நான் ப்ளஸ் டூ படிக்கிறேன், சைபர் ஃபோரன்சிக் படிக்க யோகம் இருக்கா, அதாவது எத்திக்கல் ஹேக்கிங் படிக்க யோகம் இருக்கான்னு கேட்குறாரு. எத்திக்கல் ஹேக்கிங், சைபர் ஃபோரன்சிக் இது மாதிரி கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை படி படிக்கணும்னா ராகு ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். அந்த ராகுவுடன் சனி சம்பந்தப்பட்டால் படிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் நாலு, அதாவது ரிஷபராசியில் ராகு இருக்குது. ரிஷபராசியில் ராகு பலம் அதிகம், உச்சம், ரொம்ப பலமான இடம். சுக்கிரன் சொந்த வீட்டிலே இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக படிக்கலாம். படித்தா அந்த துறையில் பத்து வருஷம் கழித்து விரலுட்டி என்ற அளவுக்கு ஒரு டாப் டென்னில் நீங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு அமைவது Tamil உத்தியோகம் வந்து வேலை, தொழில் அமையுமா உத்தியோகம் அமையுமான்றீங்க. உங்களுக்கு பத்தாம் இடத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்பாங்க. உங்கள் ஜாதகத்தில் கேது இருக்குது. ஒரு நாற்பத்தைந்து வயசு வரைக்கும் உத்தியோகம், நாற்பத்தைந்து வயதுக்கு பிறகு தொழில் அமையும். ஸோ ரெண்டுமே உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்று இரண்டு கேள்வியாளர்களை சந்தித்து விட்டோம். உங்களுக்கும் இதே போன்ற கேள்விகள் இருந்தால் திரையில் தோன்றுகின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு கேள்விகளாக மின்னஞ்சல் முகவரிக்கு மாத்திரம் அனுப்புனால் நிச்சயமாக பதில் கிடைக்கும். சில பேர் தபால் போடுறீங்க, சில பேர் வந்து ஃபோன் பண்ணுறீங்க, சில பேர் வாட்ஸ்அப்பில் அனுப்புறீங்க, மெசஞ்சர் Facebook messenger ID கண்டுபிடிச்சு அனுப்புறீங்க, எதுக்குமே பதில் வராது. இதில் ஒரு ஒரு இதை மட்டும் ஸ்ட்ரீம்லைன் சரியாக பண்ணோம்னா தான் அந்த நிகழ்ச்சியினுடைய போக்கு கட்டு போக்கு கரெக்டாக போகும். ஸோ மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. வணக்கம் நேயர்களே.